எனக்கு எந்த மொழியின் மீதும் வெறுப்பு கிடையாது. எல்லா மொழிகளின் மீதும் பற்று உண்டு. ஆனாலும் தமிழ் மொழியின் மீது கொஞ்சம் அதிக பற்றுண்டு. ஏனெனில் எனது சிந்தனையை தூண்டிவிட்டு எனது உள்ளத்தில் ஒரு கருத்தை உருவாக்குகின்ற மொழி என் தாய்மொழி தானே. கல்வி பயிலும் மாணவர்கள் தாங்கள் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் படிக்கக்கூடாது. அவர்கள் மாணவர்களாக இருக்கும்போதே பொது அறிவை நன்றாக வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர்களும் பயன்பெறுவர், இந்த நாடும் பயன்பெறும். தமிழன் என்றைக்கு தமிழினம் ஒன்று என்று கருதி இன ஒருமைப்பாட்டுடன் வாழ்கின்றானோ அன்றுதான் தமிழ் உலக பொதுமொழியாக வர முடியும். சிந்தனையை தூண்டி வளர்ப்பதற்குரிய தாய்மொழியில் இருந்து மனித இனத்தை பிரிப்பது அள்ளி சாப்பிடுகிற கையை வெட்டி எறிவது போன்றது. நீரிலிருந்து மீனை பிரித்தெடுத்து கரையிலே எறிவது போன்றது. நாம் பெறுகிற படிப்பு, கல்வி, அறிவு, பண்பாடு அனைத்தும் ஒழுக்கத்திற்காகத்தான். எனவே ஒழுக்க நெறியை நாம் பேணி காக்க வேண்டும். அப்போதுதான் நாம் பெற்ற படிப்புக்கும் கல்விக்கும் பண்பாட்டுக்கும் சிறப்பு. தவத்திரு குன்றக்குடி அடிகளார்.